So hi hello friends, இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்டென்ட் தான் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. என்னென்னா, பேசிக்காக எல்லோரும் கேட்குறது ஏன் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சோஷியல் மீடியா யூடியூப்லாம் எதுக்கு வேஸ்ட்டாக தேவையில்லாமல் அப்படின்றதான் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளை பற்றி சொல்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. ஸோ இதில் என்னென்ன பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா. சோஷியல் மீடியானாலே இவனுக்கு ஏன் அது தேவையில்லாதது, இது ஒரு யூஸும் கிடையாது, இதில் அவன் என்ன பெருசாக சாதிச்சிட போகிறான், டைம் வேஸ்ட் பண்ணுற அப்படின்ற மாதிரி தான் மேக்ஸிமம் எல்லாரோட ரெஸ்பான்ஸும் வந்து அப்படி தான் இருக்கும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலவங்களுக்கு வந்து இந்த ஜென்ரேஷன், இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து வேறு. ஸோ நியூவாக இப்போ இருக்கிறதுல வந்து மார்க்கெட்டிங், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், ஒரு டிஜிட்டல் டெக்னாலஜி அந்த மாதிரி வந்து நிறைய ஆகிடுச்சு. ஸோ அதில் இன்னும் அதை பற்றி தெரியாதவங்க தான் வந்து அந்த மாதிரி பேசுவாங்க, ஓகேவா? ஸோ வந்து எப்படி சொல்கிறது, அதில் இருக்கிறவங்கள வந்து ரொம்ப சாதாரணமாக வந்து நினைக்காதீங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்குன்ட்டு ஒரு ஒரு திறமை ஒன்று இருக்குது இல்லையா? ஸோ இவங்களுக்கு வந்து சோஷியல் மீடியாவில் இன்ட்ரெஸ்ட்டு. சோஷியல் மீடியான்றது ஒரு தனி கிடையாது. ஏன்னா அவங்கவுங்களோட இன்ட்ரெஸ்ட்டு தான். இப்போ வந்து நிறைய பேர் போலீஸுக்கு படித்து போலீஸ் ஆவாங்க, இப்போ வந்து ஐபிஎஸ் அந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணி தான் வந்து போகிறாங்க. அதே மாதிரி இதில் இருக்கிறவங்களுக்கும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட், நம்ம இதை பண்ணி வெளியில் ஏதாவது கொண்டு வரணும், நம்மளை வந்து வெளியில் நிறைய பேருக்கு தெரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து இதில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ வந்து இது வந்து தனி கிடையாது, அது வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், ஓகேவா? சோஷியல் மீடியாவில் வந்து ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ்ஸ் பண்ணி ரீச் ஆகிறவங்க இருக்காங்க. செகண்ட் வந்து பாசிட்டிவ்ஸாக பண்ணி ரீச் ஆகிறவங்க இருக்காங்க. நெகட்டிவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, நெகட்டிவ்ஸ்னாலே வந்து ஏதாச்சும் ஒரு நெகட்டிவான ஒரு விஷயங்கள் சொல்லி ரீச் ஆகிறது, அது ஒரு விஷயம். ஸோ அது வந்து தனி ஒரு இது வச்சுக்கோங்களேன். ஸோ நம்மளை மாதிரி வந்து கொஞ்சம் பாசிட்டிவ்னா அவங்களோட டேலண்ட்டை வச்சு வரவங்க. டேலண்ட் வந்து ஒரு டான்ஸாக இருக்கட்டும், ஒரு சிங்கிங்காக இருக்கட்டும், ஒரு ட்ராயிங்காக இருக்கட்டும், அந்த மாதிரி வந்து அவங்களோட தனிப்பட்ட டேலண்ட்டை வந்து வெளிக்கொண்டு வரதுக்கு வந்து சோஷியல் மீடியா வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இதாக இருக்குது. அதனால் சோஷியல் மீடியா வந்து ஒரு எப்போவுமே நெகட்டிவ் தான் அப்படின்லாம் கிடையாது. ஸோ சோஷியல் மீடியானாலே அவங்களோட டேலண்ட்டை வெளியே கொண்டு வரதுக்கு ஒரு பேசிக்கான ஒரு ஸ்டெப்பு தான் வந்து சோஷியல் மீடியா, ஓகேவா? அது ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து சும்மா பேசிகிட்டு இருக்கிறவங்க எப்படி நம்மளோட டேலண்ட்டை காட்டி நம்மளுக்குன்னு ஒரு ஆடியன்ஸை வர வச்சு அதில் நம்ம வளர்றது இருக்குல்ல, அது வந்து ஒரு தனி ஒரு சக்ஸஸ் தானே. அது அப்படின்றது ஈஸியாக நினைக்கிறாங்க. அது வந்து ஒரு திறமை தான். இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு மெயினாக என்ன அப்படின்னா, சோஷியல் மீடியானாலே யூடியூப் அந்த மாதிரி தான். யூடியூப் வந்து இருந்தீங்கன்னா கன்சிஸ்டன்ட் வந்து ரொம்ப முக்கியம். கன்சிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா எனக்கு அதில் இருந்ததுனால உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறவங்களுக்குலாம், நானும் புதுசாக ஓப்பன் பண்ணி தான் வந்திருக்கேன். ஸோ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறவங்களுக்கு வந்து என்னென்னா, நான் வந்து ஒரு 4-5 மந்த்தாக வந்து யூடியூப்பில் இருக்கேன். அதில் வந்து ஒரு நடுவில் வந்து ஒரு 2 மந்த் வந்து கட் ஆகிடுச்சு. ஸோ ஃபேமிலி ப்ராப்ளமால் வந்து கட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி பண்ணியிருந்த ஒரு 2 மந்த்தோட உழைப்பு வந்து அதில் ஹார்ட் ஒர்க் அப்படியே லெஸ் ஆகிடுச்சு. ஸோ அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, ஏன் நம்ம வேஸ்ட்டாக விட்டுட்டோம், அந்த மாதிரி வந்து விடக்கூடாது அப்படின்ற உடனே ஒரு 80,000 வியூஸ், 1 lakh views தாண்டி வச்சுருந்தேன். அதில் ஒரு 80,000 வந்து அப்படியே லெஸ் ஆகிடுச்சு. ஸோ அதில் தான் எனக்கு புரிஞ்சுது, யூடியூப்பில் வந்து கன்சிஸ்டன்ட் வந்து ரொம்ப முக்கியம். தொடர்ச்சியாக வந்து வீடியோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ ஒரு நாள் பிரேக் ஆனாலும் வந்து வியூஸ் ஒரு நாள் குறைஞ்சா பரவாயில்ல. ஸோ 2-3 நாள் குறைஞ்சதுன்னா அது வந்து உங்களுக்கு தான் வந்து இது. அதனால் வந்து ஒன்ஸ் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது வந்து கன்சிஸ்டண்ட்டாக போயிட்டே இருக்கணும். ஓகேவா? எனக்கு எதுவும் வந்து தெரியாது, அதனால இவன் ஏதோ சும்மா வீடியோ போட்டுட்ருக்கான் அப்படின்னு வந்து அப்படின்றது கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு டான்ஸோ சிங்கிங்கோ தெரியுது, அதை வச்சு ஒரு டார்கெட் ஆடியன்ஸை பிடிச்சி அவங்க ஃபேன்ஸாக கன்வெர்ட் ஆகி நம்மளுக்கு பிடிக்கும் முகிலன், அப்போ அவங்களுக்கு வந்து நல்லா டான்ஸ் வரும் அப்படின்றது அவங்களுக்கு உள்ளே இருந்து கொண்டு வரதே வந்து ஒரு திறமை தான். அதுதான் வந்து நம்மளுக்கு ஒரு சக்ஸஸான ஒரு விஷயம். பரவாயில்ல, இவங்களுக்கு பிடிக்கிது, இவங்களுக்கு ரீச் ஆகிடுச்சு, அவங்களுக்கு வந்து நம்ம பண்ணுறதே அதுக்கு தானே. இப்போ வந்து நம்ம நாள் டான்ஸ் பண்ணுறோம், ஸோ அவங்களுக்கு மற்றவங்களுக்கு வந்து பிடிக்குது. ஸோ அது வந்து ஒரு திறமை தான். ஸோ அது எல்லாராலையும் பண்ண முடியாதுல்ல. ஸோ அது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அது வந்து ஒரு பாயிண்ட், அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 90% ஆஃப் பீப்புள்ஸ்னு வச்சுக்கோங்க. 90% ஆஃப் பீப்புள்ஸ் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பாதியிலே விட்டு போயிடுறாங்க. இல்லைனா ஒரு முக்கால்வாசி ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் விட்டு போயிடுறாங்க, எனக்கு வந்து எதுவும் கிடைக்கல அப்படின்ட்டு. ஸோ அதுதான் வந்து மோஸ்ட்லி எல்லோரும் பண்ணுற தப்பு அது அப்படின்றது நான் யூடியூப்லேயே வந்து பார்த்துருக்கேன், நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துருக்கேன், சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட லைஃப் நடந்ததை சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தாண்டி ஒரு ஸ்டெப் ஒன்று இருக்குது, அதுதான் வந்து நம்மளுக்கான ஒரு லைஃப்பை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் டவுன் ஆகிடாதீங்க. அவங்களுக்கு வந்து பேசுகிறது தான் வேலையே. <clears throat> So அவங்க அதே இடத்துல தான் இருப்பாங்க. ஸோ நம்ம தான் வந்து நெக்ஸ்ட் லெவல் வந்து மூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ உங்களுக்கான சக்ஸஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு 1 lakh subscriber வந்து சில்வர் ப்ளே பட்டன் வாங்குவீங்க. ஸோ அப்போ தான் வந்து நீங்கள் ஒரு யூடியூபர், நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸாக பண்ணி ஆடியன்ஸ் டார்கெட் பண்ணி நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ வந்து எனக்கு இப்போது 1000 சப்ஸ்கிரைபர் வரப்போகுது. ஸோ இன்னும் வந்து உங்களோட ஆதரவு வந்து எனக்கு தேவை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து silver play button, gold play button, platinum, so இதுக்கு எல்லாமே வந்து நம்ம வாங்குவோம். ஸோ உங்களுக்கும் வந்து அதோட பங்கு வந்து நிறையா இருக்குது. ஸோ அதனால் வந்து இதிலும் வந்து எல்லோரும் அது வந்து அவார்ட் மாதிரி தான். ஸோ அவார்டு தான் வந்து அது வந்து நம்மளுக்கு யூடியூபே தரக்கூடிய ஒரு அவார்டு. ஸோ அது வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நெகட்டிவ்ஸாக பேசினவங்ககிட்ட வந்து காமிச்சிங்கன்னா அவங்க வந்து அப்படியே வந்து அமைதியாகிடுவாங்க. ஸோ அதனால் வந்து எதை பற்றியும் நினைக்காதீங்க. ஸோ உங்களுடைய இது என்னென்னு கோல்ஸ் என்னமோ அதை வச்சு போயிட்டே இருங்க. ஸோ யாருக்காகவும் உங்களுடைய ஒரு ப்ரொஃபஷ்னலான ஒரு சோஷியல் மீடியா அப்படின்றத வந்து விட்டுறாதீங்க, ஓகேவா? இது வந்து லைஃப் லாங் வரக்கூடியது.
அது வந்து ஒரு மாற்று கருத்தே கிடையாது. ஸோ நல்லா சக்ஸஸ் பண்ணுங்கள். ஸோ என்ன மாதிரியே வந்து நீங்களும் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பர்சனாக வந்து வரணும். நான் சக்ஸஸ்ஃபுல்லான பர்சன் கிடையாது. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக வந்து நீங்களும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு நான் லைஃப்பில் நடந்த விஷயங்கள் வச்சு ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்றது தான். ஸோ எனக்கு கேட்ட விஷயங்கள், எனக்கு நிறைய பேர் பேசின விஷயங்கள் தான் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அதனால் வந்து நெகட்டிவ்ஸ் எதாக இருந்தாலும் கண்டுக்காதீங்க. ஸோ வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து 1000 சப்ஸ்கிரைபர் வந்து வரப்போகுது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.